திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசகத்தின் பதினெட்டாம் திருப்பதிகம் குயில் பத்து. திருச்சிற்றம்பலம். கீதமினிய குயிலே கேட்டியேல் எங்கள் பெருமான் பாதம் இரண்டும் வினவில் பாதாளம் ஏழினை கப்பாய். சோதிமணி முடி சொல்லில் சொல்லிருந்து நின்ற தொன்மை ஆதி குணம் ஒன்றுமில்லான் அந்தமில்லான் வரக்கூவாய். ஏத்தரும் மேலுலகேத்த எவ்வுருவும் தன்னுருவாய் ஆர்களே சூழ் தென்னிலங்கை அழகமவந்தோதரைக்கு பேரருள் இன்பம் அளித்த பெருந்துறை மேய பிரானே சீரிய வாயால் குயிலே தென்பந்தே நாதனை கோவாய். நினைவுருவில் குயிலே நிர்வனி மாடம் நிலாவும் கோல அழகில் திகழும் கொடிமங்கை உள்ளுரை கோயில் சீலம் பெரிதும் இனிய திருவுத்தர கோசமங்கை ஞானம் விளங்க இருந்த நாயகனை வரக்கூவாய். தென்பழ சோலை பயிலும் சிறு குயிலே இது கேள் நீ வான்பழி திம்மன் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல் உன்பழத்துள்ளம் புகுந்தன் உணர்வது ஆய ஒரு தன் வான்பழி தாண்டவன் நோக்கியே மணாளனை நீ வரக்கூவாய். சுந்தர தின்ப குயிலே சுழ்சுடர் ஞாயிறு போல அந்தரத்தே நின்று இழுந்துங்கு அடியவர் ஆசை அறுப்பான். முந்தும் நடுவும் முடிவும் ஆகிய மூவரறியா சிந்தூர சேவடியானை சேவகனை வரக்கூவாய்.
இன்பம் தருவன் குயிலே ஏழுலகம் முழுதாலே அன்பன் முதலி தூளும் ஆனந்தன் வான் வந்த தேவன் நன்பொன்மணிச்சுவடொத்த நற்பரி மேல் வருவானே கொம்பின் மேலேற்றும் கோயிலே கோகழிநாதனை கோவாய். முன்ன பூகப்பன் குயிலே உன் துணை தோழியும் அவன் பொன்னை அதே திருநல் மேனி புகழில் திகழும் அழகன் மன்ன பரிமிசை வந்த வள்ளல் பெருந்துறைமேய தென்னவன் சேரலன் சோழன் சீர்புயங்கன் வரக்கூவார். வாயிங்கே நீ குயில் பிள்ளாய் மாலோடு நான்முகம் தேடி ஓவி அவர் உன்னே நிற்ப ஒன் தலைவன் பிளந்தோங்கி மேவி அந்தந்தம் கலந்து விழிசுடராய் நின்ற மையன் தாவி வரும் பரிபாகன் தாழ் சண்டையோன் வர கூவாய். காருடை பொன்திகள் மேனி கரிபொழில் வாழும் குயிலே சீருடை செங்கமலத்தில் திகழுருவாகிய செல்வன் பாரிடை பாதங்கள் காட்டி பாசமரத்தனை ஆண்ட ஆருடை அம்போனின் மேனி அமுதனை நீர் வரக்கூவாய். கொந்தனமும் பொழிச்சோலை கூங்குயிலே இது கேள் நீ அந்த ஆகி வந்திங்கே அழகிய சேவடி காட்டி எம் தரமாமிவனந்திங்கு என்னையும் ஆட்கொண்டருளும் செந்தழல் போல் திருமேனி தேவர் பிரான் வரக்கூவாய் தேவர் பிரான் வரக்கூவாய். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி போற்றி.